ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை. என்ன இன்றைக்கி என்ன லஞ்சு செஞ்சுக்கலாம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக புளி சாதம், கோயில் புளியோதரை மாதிரி இருக்குது. இது லெமன் ரைஸ், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், சுண்டல், உளுந்து வடை. இப்போ இது எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷான உருளைக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெடி பண்ணிட்டு அடுத்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டில் சாமி கும்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயிலுக்கு போகலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாமி கும்பிட்டீங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம்.